உலகமெங்கும் உள்ள அனைத்து இறைமக்களுக்கும் வணக்கம். நீங்கள் புதுசாக எங்கள் வீடியோ பார்க்குறதா இருந்தால் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் புதுசாக போடுற வீடியோவோட அப்டேட் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பொதுக்காலம் 18ஆம் ஞாயிறு, 3/8/2025. திருப்பலி முன்னுரை. ஒப்பற்ற செல்வமாகிய விண்ணக வாழ்வை பெற உழைப்போம். இறையேசுவில் இனியவர்களே, இன்று தாய் திரு அவையானது பொதுக்காலம் 18ஆம் ஞாயிறை சிறப்பித்து கொண்டிருக்கிறது. இன்றைய நாள் வாசகங்கள் ஒருவருக்கு மிகுதியான செல்வம் இருப்பதால் வாழ்வு வந்துவிடாது என்றும், பொருளாசையை தவிர்த்து பிறர் நலம் பேணி வாழ வேண்டும் என்றும் கூறுகிறது. உலகின் மாபெரும் வீரராக விளங்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருந்த தூய இன்னாசியாருக்கு ஏற்பட்ட விபத்து அவரை உலகப்பற்றிலிருந்து விடுபட செய்து இயேசு சபை ஏற்பட காரணமானது. மே 26, 2021 ஆண்டு சென்னையில் உள்ள கஸ்தூரிபாய் மருத்துவமனையில் குழந்தைகள் பிரிவில் நள்ளிரவில் ஏற்பட்டது மின்கசிவு. செய்வதறியாது திகைத்து நின்றவர்கள் மத்தியில் நொடிப்பொழுதில் பின்புற கண்ணாடி ஜன்னல்களை உடைத்து ஜெயக்குமார் என்பவர் தன் உயிரை பணயம் வைத்து 35 குழந்தைகளின் உயிரை காப்பாற்றினார். அனைவரும் அவரை பாராட்டினர். இதுவே விண்ணக வாழ்வுக்கு ஏற்ற பிறரன்பு பணி. நான் எனது என்ற மனநிலையை மாற்றி ஏழை எளியவர் வாழ்வு மேம்பட உதவுவோம். விண்ணக வாழ்வை பரிசாக பெறுவோம். முதல் வாசகம் சபை உரையாளர் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 1, இறைவார்த்தைகள் 2, மேலும் அதிகாரம் 2, இறைவார்த்தைகள் 21 முதல் 23 முடிய. முதல் வாசக முன்னுரை. ஞானமும் திறமையும் அறிவும் கொண்டு உழைக்கும் ஒருவர் மன அமைதியின்றியே உழைக்கின்றார். அவர் உழைப்பை உழைக்காதவருக்கே விட்டு செல்கிறார். எனவே அவர் உழைப்பு வீணே என்கிறார் சபை உரையாளர். நாம் சேர்த்த செல்வத்தை எடுத்து செல்ல முடியாது என்றும் செல்வத்தால் வாழ்வு வந்துவிடாது என்றும் கூறும் வாசகத்தை கேட்போம். இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பவுல் கொலோசையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 3, இறைவார்த்தைகள் 1 முதல் 5, மேலும் 9 முதல் 11 முடிய.
இரண்டாம் வாசக முன்னுரை. கொலோசையர் திருமுகத்தில் தூய பவுலடியார் தரும் நலமிகு செய்தியாவது: கிறிஸ்து இயேசு இறந்து உயிர்த்து கடவுளின் வலப்பக்கம் வீற்றிருக்கிறார். அவரே நமக்கு வாழ்வு அளிப்பவர். இயேசு இவ்வுலகில் தோன்றும்போது நாமும் அவரோடு மாட்சி பொருந்தியவர்களாய் தோன்றுவோம். எனவே உலக போக்கிலான தீய நாட்டங்களை விட்டுவிடுங்கள், புதிய மனிதருக்கு உரிய இயல்பை பெற்றுக்கொள்ளுங்கள் என்கிறார் பவுலடியார். வாசகத்தை கேட்டு வாழ்வாக்குங்கள். நற்செய்தி வாசகம். லூக்கா நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 12, இறைவார்த்தைகள் 13 முதல் 21 முடிய. விசுவாசிகள் மன்றாட்டு. திரு அவையின் தலைவராம் அன்பு இறைவா, எங்கள் திருத்தந்தை, ஆயர்கள், அருட்பணியாளர்கள், அருட்சகோதரிகள், துறவிகள் அனைவர் மீதும் உமது ஆசீரை பொழிந்தருளும். அவர்கள் அனைத்து மக்களையும் நிலைவாழ்வுக்கு அழைத்து செல்லும் நல் சான்றாளர்களாய் விளங்கிட வேண்டுமென்றும் இறையழைத்தல் பெருகிட வேண்டுமென்றும் இறைவா உம்மை மன்றாடுகிறோம். நீதியின் தெய்வமே அன்பு இறைவா, எம் நாட்டு அரசியலை வகுப்புவாதமும் மதவெறியும் இருளடைய செய்து கொண்டிருக்கிறது. அரசியல் சாசன சட்டமும் மக்களாட்சியும் கேள்விக்குறியாய் உள்ளது. அரசியலாளர்கள் நீதியும் நேர்மையும் சமதர்மமும் கொண்டு நல்லாட்சி புரிந்திட வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். வாழ்வின் வழிகாட்டியாம் அன்பு இறைவா, எங்கள் குடும்பங்களிலும் பங்கு தளத்திலும் நாங்கள் நல்ல பழக்க வழக்கங்களை கொண்டு வாழ வேண்டும் என்றும் தீமையை விலக்கி நன்மையின் பாதையில் நடக்க வேண்டும், பிறருக்கு உதவும் நல்மனதை தந்திட வேண்டுமென்றும் இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஆசீர் அளிக்கும் அன்பு இறைவா, எதிர்காலத்தை உருவாக்க இருக்கும் எம் மாணவ செல்வங்களையும் இளையோர்களையும் உமது ஆசீரால் நிரப்பியருளும். அவர்கள் தங்கள் நேரத்தை பயனுள்ள வகையில் செலவிட வேண்டுமென்றும் இறையன்பும் முன்மதியும் நல்லறிவும் கொண்டு வாழ்வில் வெற்றி பெற வேண்டுமென்றும் இறைவா உம்மை மன்றாடுகிறோம். வாழ்வை வளப்படுத்தும் அன்பு இறைவா, எங்கள் குடும்பங்களில் அன்பு மகிழ்ச்சி பெருகிட வேண்டுமென்றும் அனைவருக்கும் நல்ல உடல் நலத்தை தந்திட வேண்டுமென்றும் பயணங்களிலும் வேலை செய்யும் இடங்களிலும் நல்ல பாதுகாப்பையும் தொழில் முயற்சிகளில் வளர்ச்சியும் நல்ல வேலை வாய்ப்பும் தந்து காத்திட வேண்டுமென்றும் இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமேன். உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.